Bigg Boss கொண்டாட்டத்தில் பல புல்லரிக்கும் சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்ட் 1 ரிலீஸ் பண்ணுறாங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பார்ட் 2 போட போகிறாங்க. பல ப்ரோமோக்கள் வந்துட்டுருக்கு. ஒவ்வொருத்தங்களுக்கும் இண்டிவிஜுவல் ப்ரோமோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. முத்துவும் தீபக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளாடியும் சரி வெளியே வந்த பிறகும் அண்ணன்டா தம்பிடா அப்படின்ற ஒரு பாண்டிங்கில் தான் இருக்காங்க. அந்த தம்பிக்காக அண்ணன் பண்ணின விஷயங்கள் தான் ப்ரோமோவில் வந்திருக்கு. அது என்னன்னா, சமுத்திரகனி அவர்கள் ஒரு வீடியோவில் வந்து பேசுகிறாங்க. ஏ தீபக், நீ உனக்காக எதுவுமே கேட்டது கிடையாது, ஆனால் சினிமா துறையில் முத்துவுக்காக ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்காக பேசியிருக்கடா, அங்கே நீ ஜெயிச்சிட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தீபக்கும் வந்து முத்துவுக்கு கிஸ் பண்ணுறாங்க. முத்துவும் வந்து என்னடா இது அண்ணன், இப்படி ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்றத ஸ்டேஜில் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு அண்ணன் கிடைப்பாங்களா? ஏன்னா அவங்களுக்கும் சினிமா வாய்ப்புகள் அப்படின்றது தேவை தான். ஆனால் எனக்காக பேசியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே நடந்த விஷயங்களையும் சரி அதே மாதிரி செல்ஃபி எடுத்து போட்டுட்ருக்காங்க. சாச்சனா ஆல்ரெடி நிறைய ஃபோட்டோஸ் போட்டுட்டாங்க. இப்போ வந்து அன்ஷிதா வந்து அவங்க கேங் கூடயே, அந்த திருட்டு பிரியாணி கும்பல் கூடயே ஒரு ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. சோஃபா கேங், திருட்டு பிரியாணி கும்பல், அதே மாதிரி கோவா கேங். இதில் எந்த கேங் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, யாரோட பாண்டிங் வந்து நல்லா இருக்குது, பியூராக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.